என்ன காப்பாத்துறா.
உனக்கு ஒரு துன்பம் என்றா, எனக்கு ஒரு துன்பம் என்றா, ஏழை பெண்ணாக பிறந்தாலும் அவள் கோழையாக பிறக்கவில்லை.
அது உன்னை சேர்ந்தது, அது என்ன சேர்ந்தது? ஆமாண்ணடே,
ஏழை பெண்ணின் கற்பை சூறையாடி இருக்கிறார்.
பயமா இருக்குடா.
நீதிமன்ற சென்றாலா நமக்குத்தான் ஆபத்து.
ஐயோ, எங்களை தப்பிக்க ஒரு வழி சொல்றான். சரிடா, இது எத்தனை? சுகந்தி, கண்டிப்பாக உன்னை நான் திருமணம் செய்து கொள்கிறேன்.
என்னங்க?
இதுவே உறுதி. ஏய் மலைத்தோடோ,
எத்தனை வரையறான்? ஏய் சூத்தி,
ஏய் சுகந்திடா.
யாருக்கும் கிடைக்காத பாக்கியம். வாழ்க்கையில் எத்தனையோ பெண்களின் கற்பை சூறையாடி இருக்கிறார். ஏழை பெண்
ஏய், இவளை நான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன்.
கெட்டி மேளம்.
உனக்கு எனக்கு இப்பொழுதே திருமணம். மாலை மாட்டிக் கொள்ளலாம்.
அப்படியே ஆகட்டும்.
திருமணம் திருமணம். இருவருக்கும் திருமணம். நம்ம இருவருக்கும் சந்தோஷமாக திருமணம் நடந்து முடிந்து விட்டது. நம் திருமணத்துக்காக எத்தனை பேர்கள் வருகிறார் பார். அதோ பார், அதோ பார், அதோ பார்.
இதோ ஐயோ அண்ணா,
யாரங்கே?
ஏம்மா
ஏய், அப்படி வெக்கப்படாதீ. ஏய் கம்மிருப்பா. ஏய், வெக்கப்படாதீ. எனக்கு கூட வெக்கமா வருது. அப்படி பார்க்காதப்பா, வெக்கமா வருது. ஏய், அப்படி பார்க்காதப்பா, வெக்கமா.
ஆம்பளை கூடவா வெக்க வருது?
ஏன் பெண்களுக்கு மட்டும்தான் வெக்கம் வருமா? ஆம்பளைக்கு வெக்கம் வருமா? பெண்களுக்கு வெக்கம் வந்தா காலாலே கோலம் போடுவாங்க. ஆம்பளைங்களுக்கு வெக்கம் வந்தா அமைதியா நிற்பாங்க.
இந்த வயசுல, இந்த வயசுல உனக்கு வெக்க வரும்
என்ன வயசு? இந்த வயசுமா 50லும் ஆசை வரும்.
வரும் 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 வரும். 70லும் எய்ட்ஸு வரும்.
வேணாப்பா வேணாப்பா.
இது அந்த ரங்கம் கிடையாதம்மா.
மெல்ல நாள் செல்ல நாள் செல்ல
சுகந்தானம்மா. ஏய், என் பொண்டாட்டிப்பா தனி போறீங்களா?
சரோஜா
ஏம்மா சரோஜா தேவி, நியாயமா இது? நியாயமா நீ பண்றது?
நீ பண்ணி நியாயமா?
வாடா
நீ பண்ணி நியாயமாப்பா?
நீ பண்றது நியாயமா?
நீ பண்ணி நியாயமா?
நீ நியாயமானு கேக்குற.
நியாயமானு கேட்கிறேன். உள்ள வர சொல்ல கது தட்டு வர வேண்டியதானே?
கதவு மூணு தானே தட்டா.
ஏண்டி கது பொண்ணுல ஏதோ ஒரு அவசரம் வந்துட்டா என்ன என்ன பாக்குற? குரலை கொடுக்க வேண்டியதானே?
அம்மாடி
ஆஹா,
இதுதான் காதலா? அடராமா, இது என்ன வேதமோ? நெஞ்சுக்குள்ள ஏதோ ராகம் கேட்குது, கண்ணு ரெண்டு தான தாளம் போடுது.
ஏன் குத்துங்க குத்துங்க நல்லா குத்துங்க, நேரம் நல்லது. ஏன் குத்துங்க?
ஒரே ஏத்து.
அங்க ஏத்து.
வாடா அம்பி, நோக்கு அறிவிருக்கோ.
எங்க வரா? நோக்கியா கம்பெனி தான் மூடிட்டாங்களே. நீங்க நோக்கியா கம்பெனில ஓகே போடுறீங்களா, இல்ல சாம்சங்ல சாமான் போடுறீங்களா?
ஏய் வாடா வா, அறிவிருக்கோ புத்தி இருக்கோ, ரெண்டு இல்லாத எதுக்கு வந்த?
எங்க வர? அடமானம் போட்டுட்டு போகியம் போட்டுட்டு உத வாங்கோ.
நீ பார்க்க போற, நீ வந்த நல்லா பேசா இருந்ததுடா.
யான் மாமி நன்னா வாங்கி கிடக்குறேன் மாமாண்ட.
எடுத்தா ரெண்டு பேரும் வாங்க போறேன் இப்போ.
ஏண்டா நான் வரப்ப வாரே போறப்ப போறேன் என்று சொல்லிட்டு வரக்கூடாதோ?
வார போற நீங்க சொல்லிட்டு செய்யக்கூடாது,
நீ அப்படியெல்லாம் சொல்லப்படாது.
நீங்க இப்படிலாம் செய்யப்படாது.
டே அம்பி, நீ பார்த்துட்டியோ?
நேத்தா
நாக்கு வெக்கம் வெக்கம் வெக்கமா வந்துடும்.
மாமி வெக்க வெக்கமாவா வருது?
ஆமா.
மாமாக்கு கருவாட்டு குழம்பு வச்சு ஊத்து, மாமா துண்ணுட்டு சொரிஞ்சு கிடப்பாரு. பாலக்காட்டு பக்கத்தில்
பாலக்காட்டு பக்கத்திலே ஒரு அப்பாவி ராஜா, பழக்கத்திலே அவர் குழந்தையை போல் ஒரு ஏமாந்த ராஜா.
பாலக்காட்டு பக்கத்தில் ஒரு அப்பாவி ராஜா, அவர் பழக்கத்திலே குழந்தையை போல். அது யாரப்பா?
அது நானப்பா,
அது யாரப்பா?
அது நானப்பா.
அது யார்?
வாடா வாடாகி வா. ஏய், இரண்டு நாள் எதுக்கு வந்தடி? அறிவிலா எதுக்கு நான் வந்த? வரலாமா வரலாமா? அப்படி இருந்தா சரி இருக்கட்டும்.
வயசுக்கு வந்த பசங்க இருக்கிறாங்க. இந்த வயசுல இதெல்லாம் தேவையா? நீ நான் கிட்ட கிட்ட ஒடியார ஐயா நான் வயிற்று வச்சு முட்டுறாரு. காதலா காதலா காதலின் சாரலா கட்டலா.
நல்லா தொண்டி ஏண்டாவது போல பண்ற
வாடா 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 வாடா.
மன்னிக்க வேண்டும்.
தேவிக்கு இந்த மகேந்திராபுரி நாட்டை நீதி தவறாமல் ஆட்சி புரிந்து வருகிறேன்.
கூப்பிடு.
உண்மை அன்பு மரணம் உடைத்தாயில்
இல்வாழ்க்கை பண்பும் பயணம் அது.
இந்த நாட்டுக்கேற்ற மக்கள், மக்களுக்கேற்ற மன்னர், மன்னருக்கேற்ற மகாராணி, உங்கள் இருவருக்கேற்ற செல்வங்கள், அமைச்சர் கனவிலேயே அமைச்சர் வருகிறார்.
மக்கள், மன்னவர், மகாராணி, செல்வங்கள், அமைச்சரை பார்க்க வேண்டும்.
எங்க வராரு வராரு வராரு.
அமைச்சர் வருகிறார். வந்து நின்னா பொறுப்பு விட்ட சேங்க நாட்டம். அம்மா, தரத்து மாளிகை யாருன்னா வச்சுருந்தா எழுப்பி வீடு கட்டு போடுங்க. யாரோ நம்ம ஊருக்கு யாவல் விட்டுருக்குறாங்க. புது வீடு கட்டினா டிஷ்யூ பொம்மை எங்கேயும் தேடாதீங்க. இதோ கரையாவே நின்னுக்குது பாரு. ஒரு 5 அடி சவுக்கு குச்சி மட்டும் எடுத்தாங்க. முனைய நல்லா பூரா சீவி அவன் சூத்துல ஒரு சொரு சொருவி நம்ம ஊர் முக்கூட்டில் நிற்க வைங்க.
என்ன பேசுறாங்க?
பெருமையை சொல்லுங்க ஐயா.
என்ன அவசரமான அழைப்பு என்ன?